நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பன்னிரெண்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, தகப்பன் தன் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய தகப்பன் நாம் செய்கிற தவறுகளிலே சந்தோஷப்படுகிறதில்லை. நம்மை நல்வழிப்படுத்தும்படியாக அநேக நேரங்களிலே நம்மை கடிந்து கொண்டு நம்மை சிட்சிக்கிறார்கள். அதுபோலத்தான் கர்த்தர் நம்மீது அன்பாயிருக்கிறார். எரேமியா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே உன்னை அறிந்திருக்கிறேன். அப்படியானால் கர்த்தருக்கு நம்முடைய ஏ டு இசட் தெரியும். அவருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லை. அநேக நேரங்களிலே கர்த்தர் நம்மை சிட்சிக்கிறார் என்றால் அவர் நம்மை அன்பு கூறுகிறார். இந்த சிட்சை அழிப்பதற்காக அல்ல, நம்மை நல்வழிப்படுத்துவதற்காகவே என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சிட்சைகள் நம் வாழ்வில் வரும்போது கர்த்தரிடத்தில் குறைகளை அறிக்கையிட்டு நெருங்குவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.